நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அத்தி செடியிலேருந்து ஒட்டு அத்தி எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்த பழங்க. ஸோ அத்தினாலே சின்னவங்களிலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு பழங்க. அதை நம்ம வீட்டிலேயே விளைவிச்சு சாப்பிடும் போது மனசுக்கும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நம்ம வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் சேர்க்காம இயற்கை முறையில் நம்ம விளைவிச்ச பழங்கிறதுனால உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியங்க. அத்தி செடியோட பராமரிப்பையும் பார்த்துடலாங்க. அத்தி செடியில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஹெல்த்தியான தண்டை வந்து சேர்வு செஞ்சுக்கணுங்க. ஸோ அது அந்த தண்டில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கணுவு பகுதியை நல்லா நம்ம பிளேடு அல்லது சின்ன கத்தியை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கணும், அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ எடுத்துக்கிட்ட அப்புறமும் அதுக்கு வந்து வேர் விடுறதுக்கு நமக்கு ரூட்டிங் ஹார்மோன் ஏதாவது ஒன்று சேர்க்கணுங்க. ஸோ நான் பார்த்திங்கன்னா தேன் எடுத்துக்கிட்டேன். ஸோ தேன் வந்து நல்ல வேர் விடுறதுக்கான ஒரு நல்ல ரூட்டிங் ஹார்மோனாக அது வந்து செயல்படுங்க. ஸோ தேனை எடுத்து நல்லா அப்ளை பண்ணிக்கணும். ஸோ அப்ளை பண்ணதுக்கப்புறம் தேங்காய் நாரும் செம்மண் கலவையும் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அதை இந்த மாதிரி பால் மாதிரி நல்லா ஃபிட் பண்ணி ஒட்டுற அளவுக்கு ஈரப்பதத்தோட செட் பண்ணி வச்சுக்கணும். மண் வந்து காஞ்சி உளுந்துடாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த மாதிரி கவரை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கணும். அப்படின்னா தான் அந்த ஈரப்பதத்தோடு அப்படி இருக்குங்க. 2 மாதத்துக்கு அப்புறம் எடுத்த வீடியோங்க. ஸோ அது வரைக்கும் நான் என்ன பண்ணுறேன்னா தண்ணியை வச்சு லைட்டாக 2 நாளைக்கு ஒருக்கா ஸ்ப்ரே மட்டும் பண்ணிக்கிடுவேன். அந்த கவர் பார்த்திங்கன்னா வெயிலில் பட்டு இத்துருச்சு. அந்த கவரை உடைக்கிறதுக்குள்ளே மண் பார்த்திங்கன்னா கீழே வந்து விழுந்துருச்சுங்க. ஸோ அதனால் அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் வேர் மட்டும் எவ்வளோ அழகாக பிடிச்சிருக்குங்கிறத நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். வேர் எவ்வளோ அழகாக விட்டுருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அத்தி செடியோட பராமரிப்பை பார்த்துடலாம். அத்தி செடிக்கு பார்த்திங்கன்னா முக்கியமானது வெயில் தேவைப்படுங்க. ஸோ நிழலான பிளேஸில் கண்டிப்பாக வச்சிடாதீங்க, செடி ரொம்ப போகும். வெயில் அதிகமாக படுற இடத்துல வைங்க. ஸோ வாட்ரு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வெயில் சீசனில் 2 நேரம் ஊற்றுற மாதிரி இருக்கும். மற்ற நேரத்தில் 1 டைம் ஊற்றினா போதுங்க. ஸோ உங்களுக்கு நல்ல அறுவடை கொடுக்குங்க. நோய் தாக்குதல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மிங்க. வெயில் நிறைய கிடச்சிதுன்னா உங்களுக்கு நோய் தாக்குதலே இருக்காதுங்க. அப்புறம் வந்து காய்கறி கழிவு மந்த்லி 2 டைம்ஸ் வச்சா போதுங்க. வீட்டில் உள்ள காய்கறி கழிவை வச்சிடலாம். அப்புறம் கம்போஸ்ட்டு கடையில் கடைக்கு யூஸ் பண்ண முடிஞ்சால் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த தண்டை வந்து நம்ம கட் பண்ணி நடுவு செஞ்சுக்கலாங்க. கட் பண்ண எடுத்த குச்சம் வந்து நம்ம நடுவு செஞ்சுக்கலாங்க. ஆல்ரெடி மண் கலவை நான் எடுத்து ஒரு பக்கெட்டில் வச்சுருக்கேன். ஸோ நம்ம பழைய மண்ணை எடுத்து அந்த வேரில் லைட்டாக வந்து நம்ம வச்சுட்டு நம்ம நடுவு செஞ்சிடலாங்க. எதுக்காக அந்த மண்ணை எடுத்து வைக்கணும்னா அந்த மண்ணில் தான் இந்த வேர் விட்டதுனால அந்த மண்ணை லைட்டாக நம்ம வந்து வச்சுட்டு அப்படியே நம்ம நடுவு செஞ்சிடலாம் டைரெக்டாக.
மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்போஸ்ட்டு, செம்மண், கோகோபீட்டு தாங்க. அந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். மண்ணை தொட்டு பார்த்தா மண்ணை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், நைஸாக இருக்கணுங்க. இப்போ நடுவு செஞ்சிட்டோங்க. இப்போ மண்ணை மட்டும் சுற்றி நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா அந்த ஸ்டெம் வந்து ஸ்ட்ராங்காக நின்றும். ஸோ வேரும் கீழே நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ இவ்வளோ தாங்க ஒட்டத்தி உருவாக்குறது. ஸோ எளிய முறையில் நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி நிறைய ஒட்டு அத்தி உருவாக்கணுன்னா ஸோ அத்தியை நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து அறுவடை செஞ்சுக்கலாம். வெளியே ரேட்டு கொடுத்து வாங்க வேண்டிய நெசசரி கிடையாதுங்க. ஸோ ஆரோக்கியமான அத்தி செடியை நம்ம வீட்டிலேயே உருவாக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.